Simbu அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி அந்த படம் நான் தான் பண்ண வேண்டியது, அவர் என்னகிட்ட தான் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணார், அவர் டேக் ஓவர் பண்ணுற மூமெண்ட்டுக்கு வந்தப்போ நான் அப்பயும் சொல்கிறேன் Simbu வரட்டும். அந்த டைமில் Simbu லண்டனில் இருந்தப்ப வந்த இல்லை, அந்த டைமில் வந்து லவ் ஃபெயிலியரில் இருந்தார்.
லண்டன்ல யார் கூட சார் இருந்தாரு?
Tamannaah வுக்கு வந்து எல்லாத்தையும் காட்டி நடித்ததுனால தான் Jailer ஓடுச்சுன்னு நான் சொல்லுவேன். இங்கே ரஜினிக்கு படம் ஓடிச்சா அப்படின்னா
இல்ல Tamannaah தொடக்கி படம் ஓடுச்சான்னு தெரியல.
அதுதான் கன்ஃபியூஸ் ஆகுது. நான் பார்த்து விஜய் சார் உங்களை நான் மிஸ் பண்ணிடக்கூடாது, எப்படியாவது உங்களை வச்சு நான் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவோம்ல, அந்த மாதிரிலாம் ஒரு இமேஜினேஷனுக்குள்ளார நம்ம வாழ்வோம். அப்படியெல்லாம் ஒரு பார்த்த பிரம்மாண்ட மனுஷன் அரசியல் வந்து ஜோக்கராக கூட மாற்றும்.
சார் அது வேற வாய், இது வேற வாய் சார்.
நாரவாயா இருக்கான்னு தெரியல, 26க்கு அப்புறம் தான் தெரியுமோ. பொது வாழ்க்கை உங்களை நீங்கள் தனிப்பட்ட வீட்டில் இருந்தீங்கன்னா நான் உங்களை பற்றி இன்னைக்கு பேச போகிறதே கிடையாது. நீங்கள் யார் கூட இருந்தால், த்ரிஷா கூட இருந்தா என்ன, யார் கூட நீங்கள் இருந்தாங்கன்னா என்ன, உங்களை பற்றி த்ரிஷா கூட இருந்தா என்ன, த்ரிஷா வச்சிருந்த நாய் கூட இருந்தா என்ன, எந்த நாய் கூட நீங்கள் இருந்தாலும் நான் அதை பற்றி பேச போகிறது கிடையாது. நான் வந்து சினிமாவில் எப்படிப்பட்ட விஜயை நான் எப்படி பார்த்தேன் ரசித்தேன்னு எனக்கு தான் தெரியும். அந்த இது உல்டாவாக மாறுறப்ப
கொந்தளிக்கிறீங்க.
அது மாதிரி உன் ரசிகன் மாறுறப்ப நீ அம்மனமாக ஓடுவ.
Thirai Mozhi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட டைரக்டர் நந்தவனம் நந்தகுமார் சார் இருக்காரு. சோ இன்னைக்கு நம்ம கூட மோத போறாரு. என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். வணக்கம் சார். அதாவது உங்களுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு, பயங்கரமா வறுத்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். நீங்க ஒரு நல்ல என்ன சொல்றது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன், நிறைய விஷயங்களை வந்து யதார்த்தமா பேசக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா நீங்க ஏன் வேற ஏதாவது ஒரு ஆக்டரை வச்சு எடுத்திருக்கலாம்ல? ஏன் வந்து ஒரு பெரிய ஃபெமிலியரான ஃபேஸ் வச்சு எடுத்தா கண்டிப்பா அங்க நம்ம சொம்பு வேலை பார்க்க வேண்டியிருக்கும். எதுக்கு அப்ப அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனை நீங்க சூஸ் பண்றீங்க?
கண்டிப்பா. அது வந்து அதான் என்னோட அறியாமை அப்படிங்கிறது. அதாவது நான் அட் ஏ டைம் வந்து என்னோட கதையை ஓகே பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஜீவா, பரத் இவங்க ரெண்டு பேரும் இருந்த சூழ்நிலையில் இவங்க இப்போ ஜீவா அப்படின்னா ஜீவா ஒரு ஆள் முடிவு பண்ணுறதில்ல. அவங்க வீட்டில் அவங்க அப்பா முடிவு பண்ணுவார், அவங்களோட அண்ணன் முடிவு பண்ணுவார். அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் ஓகே பண்ணி கதை சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஓகே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டு. அதே மாதிரி பரத்தை வச்சு கமிட்மெண்ட் ஆகி அந்த ரேஞ்சுக்கு தான் போயிட்டு இருந்தது. அதே டைம் வந்து பரத்தோட பிஸ்னஸ் ஒரு ப்ரொடியூசர் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, சந்திரபிரகாஷ் ஜெயின் தலைவா எடுத்த ப்ரொடியூசர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு கமிட்டட் ஆனது. அவர் என்னன்னா பரத்தை வச்சு பண்ணால் ரொம்ப பட்ஜெட் கம்மி, அதாவது அவருக்கான வசூலும் ரொம்ப கம்மியாயிரும். ஆமாம், நம்ம வந்து Simbu வச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி Simbu அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி அந்த படம் நான் தான் பண்ண வேண்டியது, அவர் என்னகிட்ட தான் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணார், அப்போவே அந்த கதையை என்கிட்ட சொல்லியிருந்தார், நான் தான் பண்ண வேண்டியதுன்னு சொல்லி அவர் டேக் ஓவர் பண்ணுற மூமெண்ட்டுக்கு வந்தப்போ நான் அப்பயும் சொல்கிறேன், அவர் கதை திரைக்கதை இதெல்லாம் கேட்டதுனால தான் அவரோட நான் போகலை அப்படின்னு தெளிவாக சொல்லியும் அவங்க இல்லை Simbu வரட்டும். அந்த டைமில் Simbu லண்டனில் இருந்தாப்புல.
சிம்பு வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னாங்க. வந்த
லண்டன்ல யார் கூட சார் இருந்தாரு?
இல்ல, அந்த டைம்ல வந்து லவ் ஃபெயிலியர்ல இருந்தார்.
அப்ப தனியா இருந்தாரு.
நயன்தாரா. ஆமா.
நயன்தாரா விட்டுட்டு போனதுல.
நயன்தாராவோட பிரிவுல இருந்தார். நயன்தாராவ வந்து
பிரிவுன்னு சொல்றதா இல்ல நயன்தாரா இவங்களை விட்டு ஓடிட்டாங்களா?
தற்காலிக பிரிவு.
நயன்தாரா இவங்களை விட்டு ஓடிட்டாங்கல்ல?
இல்ல, அதாவது
இவர் ஒரு பெரிய சைக்கோவாமே சார். நீங்க கெட்டவன் எடுக்கிறத விட சைக்கோ அப்படின்னு எடுத்திருக்கலாம்ல.
இல்லங்க. எல்லா மனிதர்களுக்குள்ளாருமே சைக்கோ இருக்காங்க. இப்ப நான் இவ்வளோ அமைதியா உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னா, என் மனைவிகிட்ட கேட்டா தான் அந்த சைக்கோத்தனம் என்னங்கிறது தெரியும்.
நீங்க எவ்வளவு பெரிய சைக்கோன்னு தெரியும்.
அது மாரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் உள்ளாரையும் ஒரு சைக்கோ இருப்பாங்க. எல்லா சைக்கோவும் புடிச்சவங்கள்ட்ட இருக்கா? அவங்களுக்கு எவ்வளோ புடிக்குதுங்க அந்த மாரி. அதனால ஒருத்தன வந்து பிரிச்சு வச்சு பேச முடியாது. இதே சிம்பு அப்படிங்கிற ஒரு கேரக்டர தனி ஒரு மனிதனா நான் போய் இப்ப நீங்களே போய் சிம்புகிட்ட ஒரு தனியா போய் உட்காந்து பழகிட்டு இருந்தீங்கன்னா, உலகத்திலே இப்படி ஒரு சிறந்த நண்பன் இருக்க மாட்டாங்கிற மாரி இருக்கும். சீரியஸா. அப்படி ஒரு ஒரு ஃப்ரீடம் இருக்கும். எவனாவது ஒருத்தன் 3வது மனுஷன் உட்காந்து கூட உட்காந்தான்னா, அப்ப வருவான் பாருங்க.
கெட்டவன்.
அப்படிங்கிறப்ப, இவன மாரி மோசமான மனுஷன் இந்த உலகத்துல கிடையாதுங்கிற மாரி இருக்கும்.
ஸோ ஒரு அரைகுறை ஆடை ஒரு பெண் உடுத்திட்டு வரா, இல்ல அங்க தேவையே இல்லாம ஒரு ஐட்டம் டான்ஸ் வருது அப்படின்னாலுமே அந்த ஏச்சு பேச்சுக்கு ஆளாகிறது வந்து கண்டிப்பா ஒரு டைரக்டரா தான் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அது உங்களுக்கு தான் தெரியும். இதை வந்து டிஆர்பிக்காகவா இல்ல என்ன பர்பஸ் உள்குத்துன்றது ப்ரொடியூசர் வைக்க சொன்னாங்களா, நிறைய விஷயங்கள் இருக்கும். ட்ரையாங்கிளா நிறைய விஷயங்கள் இருக்கும். அது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்களை தாண்டி வந்துட்டு இருக்கிறப்போ இப்ப சும்மாவே நார்மலா இருக்கக்கூடிய பெண்களே 2 பீஸ்ல வராங்க. சும்மா ஒரு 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 மேடையில வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வராங்கன்னா கூட அவ்வளோ ஆபாசமா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. அப்ப என்னைக்காவது உங்களுக்கு கோவம் வந்திருக்கா? படத்துல வச்சா மட்டும் தப்பா பேசுறாங்களே, இப்ப நார்மலா இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸே இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு என்னைக்காவது நீங்க கோவப்பட்டிருக்கீங்களா?
Tamannaah வுக்கு வந்து Jailer ஓடுனது வந்து Tamannaah கொஞ்சம் எல்லாத்தையும் காட்டி நடிச்சதுனால தான் Jailer ஓடுச்சுன்னு நான் சொல்லுவேன். அந்த பாட்டு ஹிட் ஆனத வச்சு தான் அத்தன பேரும் உள்ளார போனான். இங்க ரஜினிக்கு படம் ஓடுச்சா அப்படின்னா,
இல்ல Tamannaah தொடக்கி படம் ஓடிச்சான்னு தெரியல.
அதுதான் கன்ஃப்யூஸ் ஆகுது. சில நேரத்துல வந்து கதையே இல்லாட்டினாலும் கவர்ச்சி தேவைப்படுது.
Vijay உங்களுக்கு தெரியும் இல்லையா? நடிகர் Vijay தெரியாதவங்களே இருக்க முடியாது. அவரோட படத்துல நீங்க ஒர்க் பண்ணீங்களா?
ஆமா.
அந்த
தலைவாங்கிற படத்துல வொர்க் பண்ணேன். ஆக்சுவலா வந்து Vijay நான் வந்து ஒரு 10 இயர்ஸா நான் வந்து அவர வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிற தமிழ் சார்ந்த ஒரு சப்ஜெக்ட் ஒண்ணு பண்ணேன். அதுக்கு அவரு ஃபிட்டா இருப்பார் அப்படின்ட்டு அந்த டைம்ல எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் நெறைய பேர்கிட்ட உட்காந்து அந்த கதையெல்லாம் நரேஷன்ஸ்லாம் குடுத்து ட்ராவல் ஆயிருக்கேன். அவர் வந்து ஒரு செட்டில்டா இருப்பார். யார்ட்டயுமே பேச மாட்டாரு. ஆனா நான் வந்து எப்படின்னா,
இல்ல இல்ல சட்டில்டா இருப்பாரு அப்படின்னா ஸ்பாட்ல ரொம்ப அமைதியா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாரா?
ஆமா.
நல்ல விஷயம்தான்.
எங்கேயுமே யார்ட்டயுமே பேச மாட்டாரு. தான் உண்டு, தான் வேல உண்டு. சேர போட்டு தனியா உட்கார்ந்திருப்பாரு.
ஓ, தலைவா படத்துல வந்து கீர்த்தி சுரேஷோ த்ரிஷாவோ இல்லல்ல?
இல்ல, இல்ல, இல்ல. இல்ல, இல்ல, இல்ல.
அப்போ கலகலன்னு இருந்திருப்பாரு.
எனக்கு என்னன்னா, நான் பார்த்து விஜய் சார் உங்களை நான் மிஸ் பண்ணிடக்கூடாது, எப்படியாவது உங்களை வச்சு நான் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவோம்ல, அந்த மாதிரிலாம் ஒரு இமேஜினேஷனுக்குள்ளார நம்ம வாழ்வோம். அப்படியெல்லாம் ஒரு பார்த்த பிரம்மாண்ட மனுஷன் இன்னைக்கு வந்து ஒரு காமெடி பீஸ் ஆகி ஒரு கையில் ஒரு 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 கொஞ்சம் ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு ஒரு 2 பேப்பரை கூட வச்சுக்கிட்டு பேச முடியாமல் அதை திணறி திணறிட்டு இருக்கிறதெல்லாம். அப்போ அரசியல் ஒரு மனிதனை, ஒரு ஹீரோவை அரசியல் வந்து ஜோக்கராக கூட மாற்றும் அப்படிங்கிறது மாதிரி தான் என்னோட ஃபீல்.
சார் அது வேற வாய், இது வேற வாய் சார்.
நாரவாயா இருக்கான்னு தெரியல, 26க்கு அப்புறம் தான் தெரியுமோ.
சார் அதாவது இப்போ சினிமா டயலாக் யார் வேணா பேசிடலாம் சார்.
<laughs>
ஆனா அதுவும் கஷ்டம் தான். அதுக்கும் ஒரு டேலண்ட் வேணும். அது அந்த அவர்கிட்ட நல்ல ஒரு டேலண்ட் இருக்கு. பட் அரசியல் அப்படின்னு வரும்போது நிறைய விஷயங்கள் வந்து ஒரு செகண்ட் வார்த்தை தப்பா விட்டா கூட மாறிடும். நீங்க பாட்டுன்னு புசுக்குன்னு காமெடி பீஸ்ன்னு சொல்லிட்டீங்க. எதை வச்சு நீங்க அவரை காமெடி பீஸ்ன்னு சொல்றீங்க?
எதை வச்சு நான் அவர் பேசுகிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அரசியலுக்குள்ளார வந்ததுக்கு அப்புறம், நான் அதுக்கு முன்னால் இருந்த விஜயை பற்றி விமர்சனம் பண்ணல.
இல்ல எனக்கு புரியுது.
அந்த அந்த விஜயை நான் பார்த்து பிரமிச்ச விஜய் வேற, அரசியல் வேற, இது வேற, அது வேற.
வேற அரசியல்ல வந்த காமெடி பீஸ் வேறன்றீங்க இல்லையா? ஏன் அந்த காமெடி பீஸ்ன்ற அந்த அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த பட்டத்தை கொடுத்தீங்கன்னு தான் கேக்குறேன். ஏன்னா நீங்க அவரை வச்சு படம்லாம் பண்ணணும்ட்டு ஒரு பெரிய லெவல்ல அவர் இமேஜின் பண்ணிட்டு டக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்களே.
இல்லை, அவரோட அதாவது பேசுறது இருக்கு இல்லைங்களா, அவரோட மூமெண்ட் பேசுறது எல்லாமே வந்து மக்களுக்கு என்ன செய்ய போறோங்கிறதே இது வரைக்கும் அவர் பேச மாட்டேங்கிறார்.
அவர் வந்து ஆளும் கட்சியை தான் அசிங்கமா பேசிட்டு இருக்காரு.
ஆளும்
ஆனா அவர் என்ன பண்ண போறோன்றத அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. ரொம்ப தெளிவா இருக்காரு.
சொல்ல மாட்டேங்கிறார். 2வது என்ன சொல்றதுன்னா, அவர் இப்போ வந்து திடீர்னு கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவர் உதவி பண்றேன் அப்படின்னு. அப்போ இத்தனை வருஷமா சம்பாரிச்சாரு. அந்த டைம்லலாம் எந்த ஒரு உதவியுமே ஒரு சின்னதாக ஒரு என்ன சொல்றது, ஏதோ ஒன்று பண்ணுறவங்க கூட பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கான் அந்த பாலாங்கிற பையன். நீங்களாம் எவ்வளோ பண்ணியிருக்கலாம். அப்போ நீங்கள் எதுவுமே பண்ணலை. திடீர்னு வந்து உங்கள் ஸ்டெண்டிங் அடித்து ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக 4 பேர் கொடுக்கறது மாதிரி ஒரு ட்ராமா பண்ணிட்டு அதை 4000 பேருக்கு கொடுத்தோன்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறப்ப இருந்தாலும் அரசியலுக்கு வந்தான்னா நான் ஆல்ரெடியே நாடு நாட்டு மக்கள் நாசமாக படுக்கிறங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. நம்மளுக்கு ஒரு நல்ல தலைவன் வேணும்னு இருக்கிறப்ப தப்பான ஒரு தலைவனை கிரியேட் பண்ணுற விஷயமா எனக்கு ஃபீல் ஆகுது. அதாவது ஏன் நானே கெட்டு போயிட்டேன். எனக்கு வயசு 50 ஆச்சு. இன்னும் ஒரு 5 வருஷத்துலேயே செத்துருவேன். நாளைக்கே கூட இப்போ இங்கேருந்து வெளியில் போகிறப்ப ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா செத்துருவேன். புரியுதுங்களா? எனக்கு அப்புறம் வர என்னோட சந்ததிகளுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலான தலைவன்கள் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வேணும் அப்படின்னா, இன்னைக்கு நான் தேர்ந்தெடுக்கிற ஒருத்தன் நல்லவனாக இருக்கணும். அவன் சரியான அதாவது திட்டமிடுதல் சரியாக இருக்கணும். ஒரு ஃபியூச்சரை பற்றி யோசிக்கிறவனா இருக்கணும். இவன் ஃபியூச்சரை பற்றியே இருந்தாலும் யோசிக்க மாட்டேங்கிறான். இருந்தாலும் வந்து பேசுறது எல்லாமே அவன் சண்டை போடுறதாவே இருக்கான். பக்கத்து வீட்டுக்காரனோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம் இல்லையா? ஆமாம், நான் எவனாவது நாய் பிடிச்சிட்டு வந்து நம்ம வீட்டு தெருவில் பேட விட்டு போயிடுவான். ஆமாம், ஏன்னா அது கண்ணா புண்ணான்னு சண்டை வரும். புரியுதுங்களா? அது மாதிரி இருந்தாலும் வந்து பேசுறது எல்லாமே வந்து மேடையில் பேசுறது எல்லாமே அவதூறான பேச்சாகவே இருக்குது. ஒரு ஒரு
ஒரு நல்ல தலைவருக்கு உண்டான இது இல்லைன்றீங்க.
எதிர்காலம் குறித்து விஷயத்துக்கே இல்லை.
அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
அதாவது பேசுறது வந்து ஒரு நல்ல ஃபியூயல் இல்ல.
ம்.
அதாவது ஒரு வைப்ரண்டான ஒரு தலைவர், இவன் எப்படியா நாட்டை ஆள போறான், இவன் ஒரு காமெடி பீஸ் அப்படின்றீங்க.
ஆப்வியஸ்லி அப்படிதான் தெரியுது எனக்கு தெரிஞ்சு.
சார், இப்ப நீங்க இப்படி சொல்றீங்க இல்லையா சார், இப்ப ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு தியாகம் மாதிரி தான் பாக்குறாங்க. ஏன்னா அவர் அத்தனை கோடி சினிமால வாங்கிக்கிட்டு அந்த கோடிகளெல்லாம் துச்சமா தூக்கி போட்டு மக்களுக்கு தொண்டு செய்ய வராரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார். இது தொண்டு செய்ய வராரா இல்ல அரசியலுக்கு வரத்துக்கு அவருக்கு ஏதாவது உள்குத்து இருக்கா சார்?
நீங்கள் ஒரு படம் நடிச்சீங்கன்னா உங்களோட பணம் அமௌண்ட்டுன்னு பார்த்தா உங்களோட வந்து கிட்டத்தட்ட ஒரு அதில் அவர் இப்போ பீக் சம்பளம் அப்படின்னு பார்த்தா 300 கோடி ரூபா, 250 கோடி ரூபா, 300 கோடி ரூபா அவரோட பீக் அப்படின்னு. அரசியலோட சொத்து மதிப்புகள்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம்ஹும். ஐயோ, எனக்கு தெரியாதுப்பா.
ம். எல்லாம் 1000 கோடி, 2000 கோடி இதெல்லாம் அவன் பேரில் இருக்குமான்னா இருக்காது, பினாமி பேரில் இருக்கும்.
பினாமி பேர்ல இருக்கும்.
புரியுதுங்களா? அப்படி அப்படி ஒரு பெரும் பணத்தை எடுக்கிறதுக்காக தான் நீங்கள் இதுக்கே வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லாத்தையும் உங்கள் சம்பளத்தை விட்டுட்டு வரணும் அப்படின்னு எவனுமே அப்படி வரமாட்டான். புரியுதுங்களா? யாராவது இந்த உலகத்தில் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறது அடுத்தது என்ன, இந்த படியில இருந்து அடுத்த படி ஏறுறதுக்கு தான் ஒவ்வொருத்தனும் வருவான ஒழிஞ்சு, அடுத்தது பெரிய லெவலில் அதுக்கு மேலே சம்பாதிக்கிறது தான் வருவான ஒழிஞ்சு, அப்படி எவனுமே இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. வர்றவன், அதாவது இப்போ நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படின்னா, எடுத்தவர்கள் நெல் அள்ளி கூச்சி வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போகிறப்ப செதறி விழுவும் இல்லையா, அந்த செதறி விழுவுறதுல பொறுக்கி திங்கிற வாழ்க்கையாக தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுவே நல்லா வாழ்கிறோம். இன்னைக்கு பஸ் இலவசம், செதறி விழுந்த நெற்கள் 1000 ரூபாய் இலவசம், செதறி விழுந்தது. செதறி விழுந்ததே நம்ம சந்தோஷமா இருக்கு, நமக்கு நல்லா இருக்கு.
நமக்கு நல்லா இருக்கு,
அப்போ கொட்டி நம்மள்கிட்ட கொட்டினா கொடுத்தா எப்படி இருக்கும்?
செழிப்பா இருக்கும்.
எவ்வளவு பெரிய மக்கள் தொகை இருக்கிற நாட்டில் வரி ஒவ்வொன்றும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இவங்க முதல்ல வரி கட்டினாங்களா? ஒரு கவர்மெண்ட்டுக்கு நீ வரி கட்டியிருக்கியா?
ம். இன்னும் அந்த பிரச்சனை இருக்கா சார்?
இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்க, இப்போ வரைக்கும் வரி கட்டலை என்ன, விஜய் வரி கட்டலைங்கிறது இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்க.
அப்ப எப்படி சார் இவர் வந்து ஒரு கரெக்டான தலைவரா இருக்க முடியும்?
அதுதான் சொல்றேன். நீங்க வந்து அதாவது உங்களுக்கு வந்து சைரன் வச்சு வண்டியில போகணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ்ல ஏறி போயிருங்களேன். ஆமா, அதுக்காக போய் எங்களை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமை இல்லை?
அதாவது தானே வரி கட்டல, இதுல இவர் வந்து ஒரு தலைவர் போஸ்டுக்கு வந்து இவர் என்னத்தை செய்ய போறாரு?
அதாவது வார வாரம் குதிரை வெளியில போச்சு. ஆமா, இந்த வாரம் வரி போட்டாங்க, அடுத்த வாரம் வரி குதிரையா வரும். அந்த ரேஞ்சில்.
வெரி டேஞ்சர்ஸ் இவங்கெல்லாம். இது தேச துரோகிகள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் தான் இவங்களெல்லாம் நான் பார்க்குறேன்.
Super super sir.
புரியுதுங்களா? இவங்க யாருமே மக்களுக்கான நடிகர்களில் அரசியல்வாதிகளை ஆக்கி பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நல்லவனை ஆக்கி பார்க்கணுங்கிறது தான் நோக்கம். உங்களோட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வாழ்க்கையை உங்கள் மனைவியோடையும் உங்கள் குழந்தையோடையும் உங்கள் தாய் தந்தரோடையும் ஒரு வாழ முடியாத வாழ்க்கையை ஒரு தனி வீட்டில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களை சேர்ந்து உங்களை பெற்றவங்களே அட்ஜஸ்ட் பண்ணி உங்களால் வாழ முடியாத வாழ்க்கை வாழ்கிறப்ப ஒரு பொது வாழ்க்கைக்குள்ளார எல்லா செயலும் அர்ப்பணிக்கணும், எல்லாத்தையும் அர்ப்பணிக்கணும். உங்களோட ஆசா பாசங்கள் எல்லாத்தையுமே விட்டு விலகி நிற்கணும். உங்க புரியுதுங்களா? இப்படி இருக்கிற ஒரு விஜய் எப்படி அவங்க பனையூர்னு ஒரு டெரிட்டரி இருக்கு, அதுக்குள்ளார ஒரு தலைமைச் செயலகம் இருக்கு, அதுக்குள்ளார வாழ்ந்துக்கலாம் முதலமைச்சரா. இதுக்குள்ளார வெளியில வர்றப்ப அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா?
கரெக்ட்.
ஆமாம். அவங்க இது வரைக்கும் நம்ம கத்தி படத்தில் பேசின டைலாக்கை பார்த்து நம்ம கை தட்டியிருக்கோம். அப்போ நீ மேடையில் பேசுகிற, ஒரு பேப்பர் வச்சு பேசுகிற, கத்தியில் பார்த்து கை தட்டின நான் உனக்கு இப்போ நான் கைத்தட்ட முடியல.
அது படம் சார். இது வந்து நிஜ வாழ்க்கை.
நிஜ வாழ்க்கையில் அப்போ நிஜ வாழ்க்கையில் நீ டம்மிங்கிறது தெரியுதா? நான் உன்னை ஹீரோ இல்லைங்கிறத நீ ப்ரூவ் பண்ணுறது தெரியுதா? நான் ஹீரோ இல்லைடா, நான் டம்மி தான்டா அப்படிங்கிறத ஒரு நாகப்பட்டினத்தில் பேசுகிறீங்க. ஒரு நாகப்பட்டினத்தில் பேசுகிறப்ப மீனுக்கு அரிக்குதுன்னு சொல்லி பேசுகிறீங்க. மீனுக்கு உங்கள் ரசிகர்கள் உட்காந்து சொரிஞ்சு விடுவாங்களா?
ம்.
எதுக்கு அரிப்பு, எதுக்கு வார்த்தை தடுமாற்றம் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. ஒரு தலைவனுக்கு சிறந்த சிந்தனை இருக்கணும். அந்த சிந்தனையை தெளிவாக சொல்கிற பக்குவம் இருக்கணும். நாம் என்ன பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோங்கிற புரிதல் இருக்கணும் நமக்கு. கீழே இருக்கிறவன் ஸ்டாலினை கலாய்க்கிறான்னா அதுக்கு நம்ம பதில் சொல்லக்கூடாது. நிறைய பேர் எவ்வளோ பேர் எவ்வளோ மனநிலையில் இருப்பான், பைத்தியக்காரனுக்கு பதில் சொல்லக்கூடாது. நிறைய விஷயங்கள். நீ தலைவனா இல்லையே, மேலே வண்டி மேலே ஏறணும்னு உனக்கு பாதுகாப்புன்னு சொல்லி தான் ஒரு ஜிம் பாய்ஸ்லாம் நிப்பாட்டுற. பாதுகாப்புங்கிறது என்ன? உன்னை மறைச்சி நெரிச்சு தெரிச்சு நிற்கணும் அப்படிங்கிறது தான். நீ கடவுளாகவும் நாலு மூலையில் நந்திகளை உட்கார வைக்கிறது மாதிரி அவங்கள உட்கார வச்சு வேடிக்கை பார்க்குறேன்னா நீ கடவுளா? உங்களை பார்த்து நாங்கள் கையெடுத்து கும்பிடணுமா? எங்களுக்கு
நீங்க ஒரு ஊடகத்துல சொல்லிருப்பீங்களே சார், யாரோ ஏதோ ஒரு மாநாட்டுல ஏதோ மதுரையா? போட்டோ அத பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக வந்து இவர் இல்லை, அதை பற்றின இல்லை, இவர் எப்போதுமே வந்து தேவர் சமுதாயத்துக்கு எகைன்ஸான ஒரு விஷயமா தான் நடந்துட்டு இருக்காரு. ஏன்னா பேசிக்காக இவர் கிறிஸ்டியானிட்டி அந்த இதில் இருந்துக்கிட்டு தான், அதனால அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஆதவ அர்ஜுனாவை ஏன் கூப்பிட்டு உள்ளார வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் இதுக்கு முன்னால் இருந்தவர். விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் எந்த சமுதாயத்துக்கு தலைவர் அவர்? அந்த கட்சியில் இருக்கிற ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து நம்ம கட்சியில் வச்சு அந்த, ஏன்னா அந்த மக்கள் தொகை ஜாஸ்தி, அந்த மக்கள் ஓட்டு போட்டாவே போதும் நம்ம வந்துருவோம் அப்படின்னு.
ம்.
அப்போ தேவர் உனக்கு ஓட்டு வேணாம், தேவர் ஓட்டு ஏடிஎம்கே காரங்கள்ட்ட இருக்குது, அது அவங்களோட இருக்கட்டும், அவங்களாம் நமக்கு தேவையில்லை. அவங்கள கூட்டணியாக சேர்த்துக்கிட்டு அவங்க ஓட்டெல்லாம் வந்துடும்.
அப்படின்னு நீ ஒரு தப்பு கணக்கு போடுற. ஒரு மதுரை மாநாட்டில் எல்லா தலைவர்களோட போட்டோலாம் வச்ச நீ ஒரு முத்துராமலிங்க தேவரோட தலைவரை போட்டோ ஏன் நீ வைக்கல? அவர் தலைவர் இல்லையா? அவர் தேசத்துக்காக போராடலையா? அவர் தேசிய தலைவர் இல்லையா? தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர் தான். அந்த ஊர்ல ஒவ்வொரு வீட்லையும் நுழைஞ்சா இது ஒரு முருகர் போட்டோவும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நேதாஜியும் இவர் முத்துராமலிங்க தேவரும் இந்த 3 போட்டோவும் இருக்கிற ஒவ்வொரு வீட்லையும் 3 போட்டோ இருக்கும். இந்த இதோட சம்பந்தமா நீ எதுவும் பண்ணலையே. இடையில ஒரு வேலை கொடுத்தானுங்க, அந்த முருக கடவுள் கையில வச்சிருக்க ஒரு வேலு, அதை நீ செருப்பு போட்டு வாங்குற. உன் கிறிஸ்டியானிட்டிக்கு உன் அந்த அல்லேலூயா கோஷ்டிகள் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க வந்து ஜீசஸ் தான் மிராக்கல் பண்ணுவான்னு சொல்லுவானுங்க. அதை விட பயங்கரமா மிராக்கல் பண்றவனுங்க இவனுங்க. ஆமா, ஜீசஸே பார்த்தாருன்னா கூட மிரண்டுருவாரு, ஏய் என்னடா நமக்கு மேல இவனுங்க மிராக்கல் பண்றானுங்களே அப்படின்னு. உன்னோட மத எதிர்ப்பை உன்னோட வச்சுக்கோ. அந்த நீ வந்து பொது வாழ்க்கைக்கு வர்ற அப்படின்னா அதற்கான மரியாதையை கொடுக்கணும். ஏன் கிறிஸ்டியானிட்டி சொன்னான்னா, கிறிஸ்டியானிட்டி வந்து அந்த இந்து கடவுளை சாத்தான் சொல்லி பேசிட்டு இருப்பாங்க.
அந்த பென்டிகாஸ்ட்,
அந்த பென்டகாஸ்ட்னு அவங்களாம் வந்து சாத்தான் சொல்லுவாங்க. அந்த கேட்டகரிக்குள்ளார நீங்க இருக்கிறீங்கன்னா அது உங்களோட வச்சுக்கோங்க. அதை ஏன் பொது வெளியில பொது வாழ்க்கைக்கு வர்றீங்க? பொது வாழ்க்கை உங்களை நீங்க தனிப்பட்ட வீட்டில் இருந்தீங்கன்னா நான் உங்களை பத்தி இன்னைக்கு பேச போறதே கிடையாது. நீங்க யாரு கூட இருந்தா, த்ரிஷா கூட இருந்தா என்ன, யாரு கூட நீங்க இருந்தாங்கன்னா என்ன, உங்களை பத்தி த்ரிஷா கூட இருந்தா என்ன, த்ரிஷா வச்சிருந்த நாய் கூட இருந்தா என்ன, எந்த நாய் கூட நீங்க இருந்தாலும் நான் அதை பத்தி பேச போறது கிடையாது. பொது வாழ்க்கை உங்களை பத்தி இன்னைக்கு இவ்வளவு தூரம் உட்காந்து நான் பேசிட்டு இருக்கிறது ரீசன் என்ன அப்படின்னா, நான் பிரமிச்சு பார்த்த ஒரு ஹீரோ இன்னைக்கு காமெடி பீஸா சுத்திட்டு இருக்கானே. ஆமா, அடுத்தாப்புல ஒரு தலைவன் நமக்கு கிடைச்சான் அப்படிங்கிற ஃபீல் நம்மள்ட்டேருந்து விட்டு போச்சே, அடுத்தாப்புல யாரு அப்படிங்கிற. அப்ப இன்னைக்கு இருக்கிறவனுங்களே நல்லபடியா இருந்தா போதும் போலக்கு. அந்த இடத்துக்கு நவுற ஒரு எமோஷனல், புரியுதுங்களா? அதனால வந்து
அப்போ விஜயகாந்த் மாதிரியான ஒரு ஆள்லாம் இவங்க நம்ம பார்க்க முடியாதா சார் இனிமே?
இல்லை, நம்ம வந்து நம்ம மக்கள் எப்படின்னா, அதாவது என்ன சொல்றது, தேர்ந்தெடுக்க தெரியாத தருதலைகள் நம்மெல்லாம். ஈவன் எல்லாருமே சொல்லுவோம். ஏன்னா நமக்கு முடிவு எடுக்க முடியல. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஒரு விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் தான் விஜயகாந்த் நல்லவர்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு அப்போ நல்லவன்னு பேர் எடுக்கணும்னா நாங்கெல்லாம் சாவணுமாடா?
அஜித் ஆனா ஒரு நல்ல கரெக்டான ஆளுன்னு சொல்ல வரீங்களா சார் இவரை கம்பேர் பண்ணா?
கம்பேரிசனுக்கு நான் சொல்கிறேன், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கம்பேரிசனுக்கு விஜய் விட அஜித் நல்லொழுக்கம் அப்படிங்கிற விஷயத்துக்கு சொல்ல வரேன்.
கம்பேரிசன் தான் கேட்குறேன்.
அப்போ அஜித் எல்லாரும் அவ இல்லை அஜித் சூப்பராக இது விஜய் சூப்பராக டான்ஸ் ஆடுவார், இவர் ஆட மாட்டார். நான் அப்படி ஒரு கம்பேரிசனுக்குள்ளாரே போவேன். மனிதர்கள், நல்ல எண்ணங்கள், செயல்பாடுகள், உறவுகளை மேம்படுத்துகிற விஷயங்கள். உங்களை தேடி ஒருத்தவங்க, உங்களை தேடி உங்கள் ரசிகர் உங்கள் வீட்டு முன்னால் வந்திருக்காங்க உங்களுக்கு பர்த்டேன்னு கொண்டாட. விஜய் வீட்டு வாசலில் அன்னைக்கு நின்னப்ப நீங்கள் யாருக்கிட்ட போய் பர்த்டே கொண்டாடுனீங்க?
த்ரிஷா நாய் கூட.
புரியுதுங்களா? அப்போ இந்த ரசிகர்களுக்கான மதிப்பு என்ன கொடுத்தீங்க?
உங்க வீட்டு மாடியில ஏறி உங்கள ஒரு ரசிகர் சந்திக்கிறான். அவன நீங்க பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில புடிச்சு குடுக்குறீங்க. புரியுதுங்களா? அப்ப ரசிகர்கள் நீங்க என்னவா பார்க்குறீங்க? உங்க ரசிகர், உங்கள தேடி வந்த ரசிகர்கள் நீங்க பைத்தியமா பார்க்குறீங்க.
சார், அவர் மக்களையே முட்டாளா தான் சார் பாக்குறாரு.
ரைட். இந்த புரிதலுக்குள்ளார இது இது நம்ம 2 பேரும் நீங்களும் நானும் இத புரிஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஓட்டு போடுறவன் நான் கண்டிப்பா நோட்டாவுக்கு தான் போட்டுட்டு இருக்கேன். ஆமா. ஏன்னா எவனுமே இங்க உத்தமன் கிடையாது. யார் நல்லவன் அப்படின்னு பார்த்தா, எவனும் இல்லங்கிறது எனக்கு தெரியுது. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு நல்லவன். நல்ல வேளை நோட்டான்னு ஒண்ணு ஒதுக்குனானுங்களே, அதுக்கு நன்றி சொல்லணும். ஆமா.
சகுனி படம் பார்த்திருக்கீங்களா?
ஆ இல்ல.
கார்த்தி சார் நடிச்சிருப்பாரு. கைதி படத்துல ஹீரோவா நடிச்சார்ல. அந்த படத்துல வந்து பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு பொலிட்டீஷியனா இருப்பாரு.
ம், ம், ம்.
ஸோ அவரோட கீப் வந்து கிரணா இருப்பாங்க.
ம், ம்.
ஸோ இவர் ஜெயிச்சாருன்னா அந்த ஃபீமேல் போஸ்ட்டுக்கு வந்து அந்த கட்சிக்கு வந்து கிரணை உட்கார வைக்கலாம். I think இப்போ இவர் ஜெயிச்சிட்டாருன்னா அப்புறம் ஏதாவது ஒரு மகளிர் அணி போஸ்ட்டுக்கு யார் சார் வருவா?
இல்ல. ஐய்யய்யோ! நான் வந்து ஆக்சுவலா வந்து விஜய் முதல்வர் அப்படின்னா, துணை முதல்வர் வந்து த்ரிஷா தான். அதுல எந்த ஒரு மாற்றமும் நீங்க யோசிக்க வேணாம். நீங்க அது கொஞ்சம் கூட இப்ப எப்படி ஸ்டாலின் வந்து முதல்வர்ங்கிறப்போ, உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் அப்படின்னா, அவங்க குடும்ப வாரிசு, அவங்களோட இது அப்படின்னா, இப்ப இது பெட்டரா, அது பெட்டரான்னா, எப்பா இதே போதும்டா அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா நீங்க த்ரிஷாவோட துணை முதல்வரா த்ரிஷாவ இருந்து பாருங்களேன். திடீர்னு ஒரு வருமான வரி கட்டல. ஒரு 4 மாசம் கர்நாடகா ஜெயில்ல ஒரு தூக்கி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறப்ப அவங்க முதல்வரே ஆயிருவாங்க. த்ரிஷா திடீர்னு தமிழ்நாட்டு முதல்வர்னு யோசிங்களேன். இப்ப ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க.
அவங்களோட நாலேஜுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார்.
இல்லங்க, நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது.
நாலேட்ஜ் இங்க தேவையில்ல. நாலேட்ஜ் பத்தி எவனாவது பேசுறான்?
சார், மக்கள் என்ன முட்டாளா சார்?
நாலேட்ஜ்
இத்தனை கோடி மக்களை நீங்க ஹேண்டில் பண்ணணும்னா அது எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் போஸ்ட், அதுக்கு எவ்வளவு நாலேஜ் வேணும், எத்தனை பேரோட லைஃப் சார் இது.
அப்ப நான்
அப்படி போடுன்னு ஆடுறவங்க எல்லாம் வந்து பண்ணிட முடியுமா சார்?
ரைட்டு. இப்ப நாலேட்ஜ் இல்லாதவங்க தான் அவ்வளோ பேருக்கு அவ்வளோ மாநாடுலாம் கூடுனாங்களா? அப்போ ஒரு இது திருச்சி, புரியுதுங்களா? நாகப்பட்டினம், திருவாரூர் இப்படி ஒவ்வொரு ஊரா போயிட்டு இருக்கார் இல்லையா?
அது வேற ஜென் இசடுகள்னு சொல்றாங்க.
இதுல ஒரு அல்டிமேட் ஒரு விஷயம் என்னன்னா, நாகப்பட்டினத்துல அவர் பேசுறாரு. உழைக்கும் மக்கள் இங்கு இருக்கிறீர்கள் அப்படின்னு. அப்ப திருச்சியில இருக்கிறவங்கலாம் கூட்டி கொடுத்தவனோ?
ஐயோ.
அப்ப திருவாரூர்ல இருக்கிறவங்க திருடி திருடி தான் உழைக்கிறான், திருடி தான் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்களோ? ஒரு தலைவனோட சரி புரியுதுங்களா? வார்த்தை பிரயோகங்கிறது, நீ நாகப்பட்டினத்துல இருக்கிறவன் தான் உழைக்கிறான் அப்படின்னா, அப்போ உன் தமிழ்நாட்டுக்கு நீ முதல்வர் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, உனக்கு நாகப்பட்டினக்காரன் மட்டும் ஓட்டு போட்டா போதுமா? உனக்கு மற்ற டிஸ்ட்ரிக்ட்காரன்லாம் வேணாமா? இது எவ்வளவு பெரிய தற்குறியான பேச்சு.
ஆனா பயங்கரமா எரா ஆஃப் ஏஐ அப்படின்றாரு.
ம்?
எரா ஆஃப் ஏஐ.
ஆ.
விஜயின் தொண்டர்கள் நேபாளத்தின் ஜென் இசடுகளா?
அதாவது நான் அதை தான் சொல்றேன்.
அதாவது அப்படி ஆகுறாங்க, வரவேற்கிறோம் அவங்கள. அவங்க யார் வீட்டை பிரிப்பாங்கங்கிறீங்க? த்ரிஷாவை எரிச்சாங்க இல்லையா, நேபாளில் எரிச்சாங்கல்ல, அந்த மாதிரி த்ரிஷா அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க.
ம்.
அப்புறம் அம்மனமா ஓட விட்டாங்களே, விஜய் அம்மனமா ஓடுறது பார்ப்பீங்க. சீரியஸா அந்த மாதிரி ஒரு நிலை. அவங்க நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவர்கள் அப்படிப்பட்டவர்கள், எங்களிடம் கூட்டம் யார் தெரியுமா, நாங்களாம் நேபாள மக்களோட கூட்ட உணர்வுகளில் இருக்கிறவங்கன்னு அந்த ஜென்ஸ் பீப்புள்ஸ் சொல்கிறாங்கன்னா, எதுவும் கிடைக்காதப்ப அவன் இதை செய்வான்.
ம்.
இப்போ நான் ஒரு ஆதங்கப்பட்டு பேசுகிறேன்ல, நான் வந்து சினிமாவில் எப்படிப்பட்ட விஜயை நான் எப்படி பார்த்தேன் ரசித்தேன்னு எனக்கு தான் தெரியும். அந்த இது உல்டாவாக மாறுறப்ப,
கொந்தளிக்கிறீங்க.
அது மாதிரி உன் ரசிகன் மாறுறப்ப நீ அம்மனமாக ஓடுவ. நேபாளில் மினிஸ்டர் அம்மனமாக ஓடுனதே கிடையாது. ஆமாம், யோசிச்சு பாருங்களேன். ஆமாம், பாய்ஸ் படத்தில் சித்தார்த் அம்மனமா மவுண்ட் ரோட்டில் ஓடுனது மாதிரி விஜய் ஓடுனா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
கன்றாவியா இல்லை?
நான் யோசிக்கலாம் இல்ல சார்.
ஓ ஓகே. இல்லை சிரிச்சிங்களே ஒரு ஓகே.
மக்கள் என்ன திட்ட போறாங்கன்னு நினைச்சு சிரிச்சேன் சார்.
ஓ அப்படியா?